நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதியை விட்டு பாரதியும் தமிழ் வந்து பிரிஞ்சு தனியாக போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து வீட்டில் இருந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வாழ்க்கை பூரா வந்து என்னை வந்து குற்ற உணர்ச்சியிலேயே வந்து இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து அழுதுகிட்டே கீழே வர்ற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம சாரதா வந்து வராங்க. என்னம்மா பாரதி தமிழை காணோம், உன்னைய தேடி தான் ஆதி வந்தான், என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க, அவங்க ரெண்டு பேரும் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆனால் அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே அதை பார்த்தோன்னே எங்கிட்டு பார்த்தா ஸ்வேதா அறிவுக்கு வந்து டவுட் வந்துடுது, என்ன பாரதி அழுதுகிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க டவுட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க என்னென்னமோ கேட்காங்க. சொல்லுமா பாரதி, தமிழ் எங்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் தமிழை தான் கூப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் வேர்டில் வந்து பதிலை சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி வந்து போயிடுறாங்க. அதோட அந்த சீனை முடிச்சிடுறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா அதே வீட்டுக்கு வந்து நம்ம ஆதி வந்துடுறாங்க. என்னப்பா பாரதியும் தமிழ் எங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் அந்த இடத்துல ரொம்ப தேங்கி தேங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அழுத உடனே சாரதாவும் அறிவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க அந்த இடத்துல வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு இப்போ வந்து மாப்பிள்ளை வந்து அழுதுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து உண்மையை சொல்கிறாங்க. பாரதிக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியலமா, ஆனால் அவங்க மாமனாருக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், இல்லை அவருக்கு வந்து நான் தாம்மா சொல்லிட்டேன், அவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து உண்மை ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, அது மீறி நானும் மறைக்க விரும்பலை, அதனால் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பாரதிக்கு உண்மை தெரிஞ்சிருக்குங்களப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது தெரியலம்மா, ஆனால் அவங்களுக்கு வந்து டவுட் வந்துருச்சுமா, அதாவது வாசுவோட இதயத்தை வந்து மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டவுட் வந்துருச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதான்ப்பா நான் அவளை கேட்டோம், அவ வந்து என்கிட்ட உண்மையை சொல்லாமல் அவள் பாட்டில் சிங்கிள் வேர்டில் பதில் சொல்லிட்டு போயிட்டாப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்கிறாங்க. எங்கம்மா போனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு வந்து அவங்க மாமனார் வீட்டுக்கு தான் போகிறேன், தமிழை கூப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நானும் போய் என்னென்னு பார்க்குறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம அறிவு அவங்க ஃபேமிலிக்கு வந்து டவுட் வந்துடுது. ஒரு வேளை வந்து பாரதிக்கு உண்மை தெரிஞ்சிருக்குமோ, அதனால தான் அமைதியாக போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து அவங்க ரூமுக்கு போகிறாங்க. மேலே போய் நம்ம பாரதியோட ரூமில் பார்க்காங்க. அவங்க தான் அந்த லெட்டரை படிச்சுட்டாங்களா, அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். எப்படியோமா நம்ம உண்மை சொல்லலை, நம்ம சப்போஸ் உண்மை சொல்லியிருந்தோம்னா இந்த வீட்டை விட்டு நம்மளை வெளியில் அனுப்பியிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கே உண்மை தெரிஞ்சிருச்சு, இதில் வந்து நம்ம சேஃப் ஆகிட்டோம். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, போலீஸ்காரங்கக்கிட்ட நம்மளே உண்மையை சொன்னால் தண்டனை கம்மியாக கொடுப்பாங்க, அவங்களே கண்டுபிடிச்சாங்கன்னா தண்டனை அதிகமாக கொடுப்பாங்க. அது மாதிரி வந்து இப்போ பாரதி வந்து அவளே உண்மையை வந்து கண்டுபிடிச்சிட்டா, வசமாக மாட்டிக்கிட்டாங்க எங்கள் அக்காலும் என் மாப்பிள்ளையும், இன்னும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. சூப்பர்ப்பா, எப்படியாவது வந்து இனிமேல் அந்த பாரதியை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத ஸ்வேதா, அவளே வந்து வீட்டை விட்டு போயிடுவா, நீ ஒன்றும் கவலையப்படாத. நமக்கு ஒரே ஒரு குறிக்கோள் என்னடானா, இனிமேல் வந்து ஆதியையும் பாரதியும் ஒன்று சேர வரக்கூடாது, அப்படி இருந்தாலே நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து எங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து தமிழை பார்க்க போகிறாங்க. வெளியில் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தமிழ் வா போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அம்மா இருமா, தாத்தா வரட்டும் நான் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாத்தா வரட்டும் இன்னொரு நாள் சொல்லிக்கிறோம் வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஒரு 10 நிமிஷமாக விளாண்டுட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ உடனே கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அம்மா என்னம்மா ஆதி அப்பா வரட்டும், அவர் காரில் கூட்டு போவார், நீனா பஸ்ஸில் கூட்டு போயிடுவேன், காரில் போனால் தான் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, வா பஸ்ஸுலேயே ஜாலியாக போகலாம் ஒடியா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அம்மா என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீ வான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செருப்பு எடுத்து காலில் மாட்டி விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கூப்பிட்டு போயிடுறாங்க. எங்கே போனாங்க எதுக்கு போனாங்கன்னு எதுவுமே தெரியல யாருக்குமே. அவங்க எங்கேயோ போயிட்டாங்க அவங்க வந்து. அடுத்து வந்து நம்ம இவர் வந்து வராரு வீட்டுக்கு. நம்ம இவர் இருக்கார்ல ஆதி வந்து வீட்டுக்கு வராரு. ரத்னம் வந்து வெளியிலேருந்து உட்காந்துருக்காரு. உடனே நம்ம ஆதி வந்து கேட்காரு, அப்பா இங்கே தமிழ் வந்தாங்க, தமிழும் பாரதி இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லையப்பா நான் சின்ன பசங்கிட்ட விசாரித்தேன், தமிழை வந்து பாரதி வந்து கூட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாப்பா அங்கே தான் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைப்பா அவங்க அங்கே இல்லைன்னு சொல்லி தான் இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம இவர் இருக்கார்ல ஆதி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. நான் எது வந்து தெரியக்கூடாதுன்னு நினச்சேனோ அந்த உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு போலயே, எப்படியோ போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே ரத்னம் வந்து மனசை தேத்துறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, கண்டிப்பாக வந்து பாரதி வந்து புரிஞ்சுக்கிருவா, கண்டிப்பாக வருவா, இது வந்து தற்செயலாக நடந்தது தான், அதனால் வந்து அவள் மறந்துடுவா, இப்போதைக்கு அவளுக்கு அதிகமான கோபம் இருக்கும், அந்த கோபம் குறைஞ்சவொடனே கண்டிப்பாக அவங்களும் வந்து சேர்ந்துருவாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா அவளை பற்றி உங்களுக்கு தெரியாதா, பாரதி பற்றி உங்களுக்கு தெரியாதா, அவங்க வைராக்கியம் பிடிச்சவங்க, அதுவும் குற்ற உணர்ச்சியோடு அவங்க எங்கே போயிட்டாங்கன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, வீட்டில் போய் ரெஸ்ட் எடு, கண்டிப்பாக வந்து வந்துடுவா வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரத்னம் வந்து நம்ம ஆதியை வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து வீட்டில் போய் அவங்க கவலையோடு இருக்காங்க. என்னப்பா ஆதியும் பாரதியும் தமிழையும் கூட்டு வந்துட்டியாப்பா அப்படின்னு வந்து சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு போலம்மா, அவங்க வந்து வரவே இல்லைம்மா, அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியலை, தமிழையும் கூப்பிட்டு போயிட்டாங்களேம்மா சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தேத்துறாங்க. அங்கிட்டு பார்த்தா அறிவு குடும்பத்துக்கு பயங்கரமான சந்தோஷம், எப்படியோ நம்ம பாரதி வந்து ஒளிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா சோஃபாவில் உட்காந்து நம்ம ஆதி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. இனிமேல் வரமாட்டாங்க, நான் எது வந்து நடக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அதுவே நடந்துருச்சு, உண்மை தெரியக்கூடாதுன்னு நினச்சி எவ்வளோ தூரம் காப்பாற்றணுமோ அது வந்து தெரிஞ்சு போச்சு, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா வந்து அவங்கள மேலே கூப்பிட்டு போகிறாங்க. வாப்பா பாரதியோட ரூமுக்கு போவோம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே கீழே வந்து லெட்ரு கிடக்கு. அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க, பாரதிக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு போலப்பா, அந்த லெட்டரை வந்து படிச்சிட்டாலேப்பா, நான் தான்ப்பா தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நீங்கள் இல்லை, எப்படினாலும் வந்து பாரதிக்கு வந்து இந்த உண்மை ஒரு நாள் தெரியத்தான் போகுது, அதனால் வந்து நீங்கள் சொன்னால் என்ன, யார் சொன்னால் என்ன, இப்போ பாரதி எங்கேன்னே தெரியல, அதான் ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க வாட்டில் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. சரி நைட் ஆயிடுச்சு நம்ம போய் தூங்குவோம்னு சொல்லிட்டு நம்ம அறிவோட ஃபேமிலியெல்லாம் போய் தூங்கிடுறாங்க. சாரதா எல்லாம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நைட்டு வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஸ்வேதா வந்து வெளியே வராங்க. ரெண்டு பேரும் அழுதுகிட்டே அந்த நைட்டு முழுக்க உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து காலையில் பார்த்தாலும் காலையிலையும் அந்த இடத்துல வந்து சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு நம்ம ஆதி வந்து அழுதுகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம இவங்க வராங்க, சாரதா வராங்க. வந்துட்டு ஆதி ஒன்றும் கவலைப்படாதப்பா, தமிழ் எங்கேயும் போயிருக்க மாட்டா, நம்மளை தேடி வருவாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா வரமாட்டாங்க, எனக்கு தெரியும், அவங்க எப்படி கோவம் என் மேலே எவ்வளோ கோவமாக இருக்காங்கன்னு எனக்கு புரியுதுமா, என்னால் வரமாட்டாங்க, இனிமேல் நான் எப்படி இருப்பேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.